உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடை ஆரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே. ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே இம்மையே ராம விரண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும். நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தாந்தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசை செப்பில குருகைநாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணரும் போல் உள்ளும் புறத்தும் உளனன்ப கூணும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் உமைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமனென்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. சூர்பனகை மூக்கு அறுந்து போய் தன்னுடைய சகோதரன்கிட்ட போய் புகார் பண்ணுறார். பண்ணின உடனே ராவணன் வந்து நியாயமானவன். அவன் எடுத்த உடனே தங்கையை அறுத்துட்டாளேன்னு இதாக நினைக்கல. அவன் எடுத்த உடனே கேட்குறான், நீ உன்னுடைய மூக்கை அறுக்கணும்னா நீ என்ன தப்பு பண்ண அப்படின்னு கேட்டான். அதுதான் கவிதையில் கூட போன வாரம் சொன்னேன். அப்போ ராவணன் வந்து ஒரு நிலைமை வரை தர்ம சிந்தனையோடையும் நியாயத்தோடையும் நடக்கிறான். ஏன்னா அவன் வந்து சிவ பூஜை பண்ணக்கூடியவன், சிவபக்தன். அசுரனாக பிறந்ததுனால அவன் மற்றவர்களை தேவர்களை அடக்கி ஆண்டு பண்ணா கூட தர்மத்துக்கு கட்டுப்பட்டவனாக தான் இருக்கான். அதுதான் சொன்னான், வற்கலையார் வாழ்கலையார் மார்பின் அணிநூலர் விற்கலையார் வேதை முதல் நாவர் தனிமையர் வற்கலையார் உனைவோர் துகள் துணை முன்னார் சொற்களை என தொலையில் தூணில் சுமந்தார். அப்புறம் மாவரே உளரர் இருவர் ஓர் உலகில் வாழ்வார் வீரர் உளரே அவரின் வில் அமிழ் வெல்வார் ஆர் ஒருவர் அன்னவரை ஒப்பவர்கள் ஐயா ஓர் ஒருவை முதல்வர் மூவரையும் ஒப்பார். உடனே அவங்க யார் அப்படின்னு கேட்டால் ஒவ்வொருத்தனுமே மூணு மூணு தேவர்களுக்கும் ஈடான அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சூர்பனகை அவங்களை வர்ணிக்கிறார். உடனே ராவணனுக்கு என்ன தோன்றதுன்னா வருத்தப்படுறான். மருந்தனைய தங்கை மணிநாசி வடிவாளால் அறிந்தவரும் மானிடர் அறிந்தும் உயிர் வாழ்வார். விருந்தனைய வாளோடும் விழித்துறையோடும் வெகா திருந்தனன் ராவணன் இன்னுயிரோடு என்றும். இப்படி நான் ஏழு உலகத்தை ஜெயிச்சு எல்லா தேவர்களையும் ஜெயிச்சேன்ன ஒரு சாதாரண மனுஷன் வந்து உன்னுடைய மூக்கையும் உன்னுடைய உட உறுப்புகளையும் அறிஞ்சதுக்கப்புறம் அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்காங்கன்னா என்னுடைய வீரத்துக்கு என்ன பலன், நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம் ஒரு அண்ணனாக இருந்து அப்படின்னு வருத்தப்படுறான். வருத்தப்பட்டுட்டு அடுத்தாப்புல கேட்குறான், நீ காட்டில் சுற்றிக்கிட்டு இருக்குமா, இங்கே கரதூஷணர்கள் அந்த எல்லையில் தானே இருக்காங்க, கரதூஷணர்கள் வந்து உனக்கு உதவி பண்ண வரலையான்னு கேட்குறான். ஏன்னா சித்தி பிள்ளைகள் அவங்க ரெண்டு பேரும், கரதூஷணன் திரிசிரான்னு மூணு பேரும் இவருடைய அம்மாவுடைய தங்கையுடைய பிள்ளைகள், நான் சொன்னேன்ல ஏற்கனவே. அப்போ கேட்குறான், கரதூஷணர்கள் வந்து உங்களை ஒன்றும் பண்ணலையா அப்படின்னா உடனே இவ சொல்கிறான், கரதூஷணர்கள் திரிசரா எல்லாருமே உங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கரதூஷணர்கள் திரிசரா எல்லாரையுமே அவர்கள் வதம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறான். கரண் வந்து கரனும் தூஷணனும் அபாரமான சக்தி உள்ளவர்கள், ராவணனை விட கொஞ்சம் கம்மி அவ்வளோதான். அவர்களும் சமமான பலம் உள்ளவர்கள். அப்போ கரதூஷணர்கள் இறந்து போயிட்டார்கள் உடனே உடனே இப்போ கேட்குறேன், கரதூஷணர்களையும் கொன்னுட்டாங்களா, அப்படிப்பட்ட வீரர்களா அவர்கள்? சரி, அப்படி கரதூஷணர்களை கொன்று உன்னையும் அவமானப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில இருந்துனா நீ என்ன தப்பு பண்ண? ஏன்னா மனிதர்கள் வந்து அரக்கர்கள் மாதிரி யாரையும் வலுவில் துன்படுத்தக்கூடியவர்கள் இல்லை. நான் ஏற்கனவே சொல்லும்போது சொன்னேன், நான்கு வகையான பிறவிகள் உண்டு பகவான் படைக்கும் போது. ஒன்று விலங்கினங்கள், மனிதன், அசுரர்கள், தேவர்கள். இந்த நாலு நிலை தான். நம்ம எல்லாருமே அப்படி தான். விலங்கினங்களாக பிறந்து புல்லாகி பூண்டாகி புழுவாகின்னு சொல்லி நாயன்மாரில் பாடுவார். ஒவ்வொரு பிறவியாக எடுத்து கடைசியில் மனித பிறவி. விலங்குகளுக்கு என்ன குணம்னு கேட்டால், தான் யாரையும் அது போய் யாரையும் துன்புறுத்தாது. யார் அதை துன்புறுத்தினாங்களோ அவங்கள பழி வாங்கும். காட்டுக்குள்ளே மா சிங்கம் இருக்குது, புலி இருக்குது, அது பாட்டுக்கு அது அதனுடைய இரையை தேடிக்கொண்டு இருக்கும். நாம் போய் அதுகிட்ட தொந்தரவு பண்ணால் தான் அது நம்ம நாட்டுக்குள்ளே வரும். இப்போ பார்க்குறோம், யானையெல்லாம் ஊருக்குள்ளே வந்துடுது. நாம் அதனுடைய இடத்துக்கு போன உடனே அது இடம் பெயர்ந்து நம்மளை வந்து தாக்குது. அதனால் மிருகங்கள் வந்து யாரையுமே தானாக போய் தாக்காது. அதுக்கு துன்பம் விளைவிக்கும் போது அது திரும்ப எதிர்த்தாக்குதல் பண்ணும். அதே மாதிரி சில பேர் மிருக குணம். மிருக குணம்னா என்னென்னா, நான் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருப்பேன், என்னை எவன் தொந்தரவு பண்ணாலும் அவனை ஒரு வழி பண்ணிவிடுவேன் அப்படிம்பான். மனித குணம் என்னென்னா, நீயும் நல்லா இரு, நானும் நல்லா இருக்கேன், முடிஞ்சால் நான் உதவி பண்ணுறேன்.
அதான் சொல்லும்போது அவன் மனுஷையா யார் வம்புக்கும் போக மாட்டான் அப்படிங்கிறோம். அப்போ யாருக்கும் தொந்தரவு பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. தொந்தரவு பண்ணாலும் கூட பழி வாங்கணுங்கிற எண்ணம் இருக்காது மனுஷன். சரி போகிறான், பொறுத்து கொண்டு போகிறது, அது ஒரு மனிதத்தன்மை. அசுரன்னா என்னென்னா, அவனுக்கு தொந்தரவே பண்ணாமல் இருந்தாலும் அவன் போய் வலுவில் போய் தொந்தரவு பண்ணுவான். அது அசுரத்தன்மை. தான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அடுத்தவனை தொந்தரவு பண்ணக்கூடியவன் அசுரன். தனக்கு தொந்தரவு வந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தெய்வாம்சம். அந்த பக்குவம் அடைகிறதான் அந்த மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்னு சொல்லி பாட்டே உண்டு. இப்போ மனித நிலையிலிருந்து அடுத்த நிலை அமரத்துவம்னு பேர். தெய்வ தெய்வத்தினுடைய நிலை அடைகிறது. தெய்வத்தினுடைய நிலை அடைகிறதுனா என்ன? தன்னை துன்புறுத்துபவனையும் மன்னித்து அவனுக்கும் அருள் பண்ணுறது. அதனால தான் சொல்கிறோம், இயேசுநாதரை சொல்கிறோம், மகாத்மா காந்தின்னு சொல்கிறோம், புத்தர்னு சொல்கிறோம். இவங்கெல்லாம் என்னென்னா தானாக துன்பத்தை தாங்கி கொண்டு உலகம் நல்லா இருக்கணும்னு நினைத்தவர்கள் தெய்வ நிலையை அடைகிறார்கள். அதுதான் ராவணன் இங்கே சொல்கிறான். மனிதர்கள்லாம் யாரையுமே தொந்தரவு பண்ண மாட்டாங்களே, நம்ம ராட்சசர்கள் தான் போய் தொந்தரவு பண்ணுவோம். மனித சுபாவம் என்ன? தான் வேலையை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க, யாருக்கும் தொந்தரவாக இருக்க மாட்டார்கள். ஆனால் நீ வந்து உன்னுடைய மூக்கை அறுத்து உன்னுடைய உறுப்புகளை அறுத்துருக்காங்கன்னா நீ என்ன தப்பு பண்ணேன்னா? இப்போ சூர்பனக தன்னுடைய தவறை சொன்னால் அண்ணன் நம்மளே தண்டிப்பான். அதனால் டகார்னு தன்னுடைய தவறை மாற்றிட்டு அவ என்ன சொல்கிறான்? இந்திரன் சசியை பெற்றான், இருமூன்று வதனத் தோன்றல் தந்தையும் உமையை பெற்றான், தாமரை செங்கணானும் செந்திர செந்திருமாலை பெற்றான், சீதையை பெற்றால் நீயும் அந்தரம் பார்க்கின் நன்மை அவர்க்கே அவர்க்கில்லை உனக்கே அப்பா. அண்ணா, தேவேந்திரன் சசிங்கிற ஒரு அழகான மனைவியை பெற்று வாழ்ந்துட்டு இருக்கான். பிரம்மா அவனும் சந்தோஷமா இருக்கான். மகாவிஷ்ணு தன்னுடைய இதயத்தில் மகாலட்சுமி கொடுத்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கான். நீ எல்லாம் என்ன வாழ்க்கை வாழ்கிற? நீ அமரர்கள்லாம் ஜெயிச்சிட்டே, எல்லாம் ஜெயிச்சிட்டேங்கிற, இருந்தாலும் ஒரு சந்தோஷமான உன்னுடைய இது இல்லை, அதனால அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததை சொல்கிறான். பாகத்தில் ஒருவன் வைத்தான், பங்கைய திருந்த பொண்ணை ஆகத்தில் ஒன்றை வைத்தான், அந்தணன் நாவில் வைத்தான், மேகத்தில் பிறந்த மின்னை வென்றனுன் இழையை நீயும் மாகத்தோல் வீர பெற்றால் எங்கனம் வைத்து வாழ்தி. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எல்லாரும் அந்தந்த தேவர்கள்லாம் ஒவ்வொரு நீ வணங்கக்கூடிய ஈஸ்வரன் தன்னுடைய உடம்புல பாதியை கொடுத்துட்டான், மகாவிஷ்ணு தன்னுடைய இதயத்தில் இடம் கொடுத்தான், பிரம்மா தன்னுடைய நாக்கில் சரஸ்வதியை வைத்து கொண்டார். இப்படி எல்லாரும் அவங்கவுங்க ஒவ்வொரு இடத்துல வைத்து கொண்டு மனைவிக்கு கொடுத்தா, உனக்கு சீதையை கவர்ந்து வந்து கொடுத்தா நீ எங்கே வச்சு வாழ போறேன்னு நினச்சி சீதையை கவர்றதுக்காக போனேன் அப்படின்னா. இப்போ இது வரைக்கும் ராவணன் வந்து சூர்பனகையை பார்த்து கேள்வி கேட்கறது வரைக்கும் சுய புத்தியோடு இருந்தான். சீதையை பற்றி வர்ணித்த உடனே ராவணனுடைய நிலை மாறிடுச்சு. அவன் நிலைமை எப்படி ஆனதுன்னா, கரணையும் மறந்தான், தங்க தங்கை மூக்கினை கடிந்து நின்றான், உரனையும் மறந்தான், உற்ற பழியையும் மறந்தான், வெற்றி அரணையும் கொண்ட காமன் அன்பினால் வெண்ணை பெற்ற வரனையும் மறந்தான், கேட்ட மங்கையை மறந்திலாதான். இப்போ இவன் கேட்டது வரிசையாக சொல்கிறார் பாருங்க. கரனை மறந்தான், ஐயோ நம்ம கரதூஷணன் சகோதரன் செத்து போயிட்டானேங்கிற அந்த எண்ணம் போயிடுத்து. தங்கை மூக்கினை கடிந்து நின்றான், உரனையும் மறந்தான். இப்போ ஐயோ தங்க மூக்கு போயிடுத்தேன்னு அந்த அந்த கோபம் இருந்தது, அதுவும் போயிடுச்சு. உற்ற பழியையும் மறந்தான், நம்ம குடும்பத்துக்கு ஏற்பட்டுருச்சு எப்படி அவமானம் அப்படிங்கிற அந்த எண்ணம் முதல்ல தோண முதல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் என்ன வருத்தப்பட்டான், நான் எவ்வளோ ஜெயிச்சேன்னு என் தங்கைக்கு இப்படி ஒரு அவமானம் வந்துருச்சேன்னா அந்த நிலைமையும் மறந்தான். வெற்றி அரணையும் கொண்ட காமன் அன்பினால் முன்னை பெற்ற வரனையும் மறந்தான். இவனுக்கு ஏற்கனவே ஒரு வரம், என்ன வரம் தெரியுமா இவனுக்கு? வரம்னு சொல்லக்கூடாது, ஒரு சாபம். என்ன சாபம்? நீ எந்த ஒரு பெண்ணை வலுக்கட்டாயமாக நீ அவளை தொட நினைத்தால் உன்னுடைய தலை வெடித்து நீ செத்து போயிடுவேன்னு ஒரு முனிவருடைய ஒரு முனிவருடைய சாபம். அதோட இவன் ஒரு ஏற்கனவே அசுரனாக இருக்கனால ஒரு பெண்ணை தீண்டினப்ப அவன் வந்து அக்னியில் பிரவேசம் ஆகிட்டு ஒரு பெண்ணால் தான் உனக்கு அழிவுன்னு சாபம் கொடுத்துட்டு அவள் அக்னி பிரவேசம் பண்ணிட்டா. அதனால் எந்த ஒரு பெண்ணை வலுக்கட்டாயமாக தொடர்கிறாயோ அவளுடைய இச்சைக்கு மாறா நீ தொட்டேன்னா உனக்கு அழிவுன்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டு அவள் தீயில விழுந்து இறந்துடுறா. இப்போ அந்த இதையும் மறந்தான். நமக்கு சாபம் இதனால தான் இருக்குது, அதனால ஜாக்கிரதையாக இருக்குன்னு மறந்தான். விதியது வலியனாலும் மேல் உள் விளைவினாலும் பதியுறு கேடு வந்து குறுகிய பயத்தினாலும் கதியர் பொறியிற் பெய்ய காமநோய் கவி நோக்கா மதியில மறை செய்த தீமை போல் வளர்ந்ததன்றோ. அவனுடைய ஆசை எப்படி வளர்ந்ததுன்னா, மதியிலே மறைய செய்த, மதியை மறைய செய்யக்கூடிய, நல்ல புத்தியை மறைய செய்யக்கூடிய காமம். அதனால தான் அழுக்காறு அவாவகுளி இன்னா சொல் இன்னான்கும்னா, இந்த காமங்கிறது மூன்று வகையான இதை சொல்கிறான். காமம், கோபம், லோபம், இது மூணும் ஒரு மனிதனை அழிக்கக்கூடியது. அதனால் இந்த காமங்கிறது வந்த உடனே இன்றைக்கும் சொல்கிறான், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளை கெட்டாங்கன்னு. துரியோதனன் மண்ணால் கெட்டான், பெண்ணால் கெட்டவன் ராவணன், பொன்னால் கெட்டவன் ஹிரண்யகசிபு. மூணு பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைன்னு. இதில் மண்ணாசை ஒரு இடத்துல கூட ஒரு ஒரு கட்டத்தில் கூட நிறைவாயிடும். பொன்னாசையும் ஒரு கட்டத்தில் நிறைவாயிடும். இந்த பெண்ணாசையை வெல்றது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி தேவர்கள்லேருந்து முனிவர்கள்லேருந்து எல்லாரும் ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம். அதை கண்ணதாசன் கூட ஒரு பாட்டில் எழுதும்போது எழுதினான். விஸ்வாமித்திரராலேயே எல்லா தபஸ் பண்ண விஸ்வாமித்திரரால் அதை அடக்க முடியாமல் தான் அவர் தன்னுடைய தவ வலிமையை இழந்தார்னு சொல்லி ஒரு பாட்டில் சொல்லுவான். அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டால், இந்த ம பெண்ணாசையை வெறுக்கிறதுங்கிறது யாருக்குமே ரொம்ப கஷ்டம். அது முனி முனிவர்களாக இருந்தால் கூட எல்லா ஆசைகளையும் திறந்துடலாம். உடலாசை, பொருளாசை, பற்றாசை எல்லா பற்றையும் விட்டுட்டு போயிட்டா கூட, ஏன்னா இது நம்முடைய ரத்தத்தில் ஊறினது, மற்றதெல்லாம் பின்னால் வந்தது இல்லையா? பொன்னாசை மண்ணாசையெல்லாம் வளர்ந்து விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வரும். இது அந்த பருவத்தில் வந்து நம்ம கடைசி வரைக்கும் அது இருக்கும். அதனால அது சொல்லுவோம் சொல்லலாம், பொய் நின்ற நெஞ்சில் கொடியோன் புகுந்தாளை நோக்கி நெய் நின்ற கூர்வாளான் நேருற நோக்கி நங்காய் மைகின்ற வாட்கண் மயில் நின்றன வந்ததென இருக்கின்ற சொல் இயம்பியாசி இதயம்பியா சீதை என்றான். இப்போ அதே நினப்பில் இருக்கனால இவன் ஒரு இடத்துல கூட்டு போய் ஒரு சிலை ஒன்று மாதிரி ஒன்று இருக்குது, அதை காட்டி கேட்குறான், இந்த இது சீதை இப்படி இருப்பாளா அப்படின்னு காட்டுறான். இப்போ சூர்பனக அது அவங்கவுங்களுடைய பார்வையில் அவங்கவுங்களுக்கு சூர்பனக சொல்கிறா, செந்தாமரை கண்ணோடும் செங்கனி வாயினோடும் தந்தார் தடந்தோளோடும் தாழ்தட கைகளோடும் அந்தார் அகலத்தோடும் அஞ்சன குன்றம் என வந்தான் இவனாகும் அவ்வாழ்வில் ராமன் என்றான். இவன் ராமன் அனுப்புலையே இருக்கா. என்னன்னா நீ தப்பா சொல்கிற, இது நீ நினைக்கிற மாதிரி சீதை இல்லை, இது ராமன் தான். இப்போ இவன் கேட்குறான், ஏன் இப்படி தோணுறது? என்னுடைய கண்ணுக்கு இந்த உருவம் சீதையா தோணுது, உன்னுடைய கண்ணுக்கு ராமனா தோணுதே ஏன்னா? அப்போ கேட்டா, உனக்கு ஆசையினால அது சீதையா தோணுறது. ஏன்னா நீ மோக மயக்கத்தில் சீதையாவே நினச்சி கொண்டு இருக்கனால உனக்கு இப்போ சில நேரங்கள் நமக்கு தெரியும், நம்ம ஒருத்தர் நினச்சிட்டு போவோம், போகும்போது யாராவது ஒருத்தர் வந்தால் அவர் மாதிரியே இருக்குது அப்படின்னு தோணும். அதே மாதிரி நம்ம ஒருத்தர் நினப்பில் இருப்போம், யாராவது வாசலில் வந்து கதவை தட்டினாங்கன்னா நமக்கு இவங்க கூப்பிட்டது மாதிரியே இருக்கும். இது ஒரு இயற்கையுடைய நீதி. இப்போ சூர்பனகைக்கு அதே உருவம் ராமனா தெரியுது. அப்போ இவனுக்கு சந்தேகமாக இருக்குது, என் கண்ணுக்கு சீதை மாதிரி தெரியுது, உனக்கு ஏன் ராமன்? ஏ உனக்கு எதனால தோணுது? ஆசையினால தோணுது. எனக்கு ராமன் வந்து ராமலட்சுமணர்கள் என்னுடைய மூக்கை அறுத்துட்டதுனால எனக்கு பயத்தினால பார்க்குறதெல்லாம் ராமலட்சுமணராக தெரியுதுன்னா. ஏன்னா இவன் காமம்னு சொல்ல முடியாதுல்ல, சொன்னானே இவன் மாட்டிக்குவா. எனக்கு பயத்தினால தோணுதுன்னா.
உடனே சரி இப்போ முடிவு பண்ணிட்டான், சீதையை தூக்கி கொண்டு வரணும். சூர்பனக போயிட்டா, அவள் விஷத்தை ஏற்றிட்டு போயிட்டா. எப்படி கூனி எப்படி கைகையிட்ட தன்னுடைய உள்ள எண்ணத்தினுடைய இதை அவனுக்கு புகுத்திட்டு போயிட்டான். நான் சொன்னேன்ல, கூனி ஒன்று, இங்கே சூர்பனக ஒன்று, ரெண்டு பேரும் ராமாயணத்துடைய திருப்பு முனைகள். கூனி என்ன பண்ணிட்டா, அதோடு அவளுடைய சாப்டர் ஓவர். அவள் என்ன பண்ணிட்டா, கைகேயிக்கு தன்னுடைய எண்ணத்தை ஊட்டி விட்டுட்டு, இப்பவும் பல பேர் அப்படி தான், சில பேர் நல்லா வம்பு சண்டையை இழுத்து விட்டு அவன் பாட்டுக்கு அழகாக போய் உட்காந்துடுவான். இங்கே பார்த்தா பெரிய ரகலை ஆகிட்டு இருக்கும். அது மாதிரி கூனி கைகேயிட்ட விஷமான எண்ணத்தை ஊ விஷமான எண்ணத்தை வளர்த்து விட்டுட்டு அவ போயிட்டா. கைகேயி என்ன பண்ணா, அவள் பண்ணக்கூடிய விஷத்தை கக்கிட்டு அவளும் ச ஊமையாயிட்டா. ஒரு பாதன் பாம்பு வந்து ஒருத்தர் தீண்டிட்டு அது பாட்டுக்கு போயிடும். ஆனால் தீண்டப்பட்டவனுக்கு வலி ஜாஸ்தி. அதே மாதிரி கை கூனி கைகேயிட்ட கைகேயியானவள் தசரதர்கிட்ட இது பண்ணிட்டு எல்லா கஷ்டத்தையும் பண்ணிட்டு அவள் சைலண்ட் ஆயிட்டா. அதே மாதிரி இங்கே சூர்பனக என்ன பண்ணான்னா, இனிமேல் சூர்பனக வரமாட்டான். அவளுடைய பாத் அவளுடைய பாத்திரத்துடைய இது வேலை முடிஞ்சுது. ராவணனுக்கு சீதையுடைய எண்ணத்தை ரா சீதையை பற்றி வர்ணித்து வர்ணித்து சீதையை பற்றிய எண்ணத்தை அவனுடைய மனசில் ஏற்றி விட்டுட்டு அவள் ஒதுங்கிட்டான். அதுக்கப்புறம் சூர்பனக என்ன ஆனான்னு ராமாயணத்தில் எங்கேயுமே வராது. போரில் இது பண்ணாளா, இறந்தாளா, போனாளா, ஏன்னா அவன் வேலை அதோட முடிஞ்சுது. இப்போ ராவணன் ஒரு போதையில் இருக்கான். இப்போ என்ன பண்ணுறது அவன் யோசிக்கிறான். அப்போ சூர்பனகிட்ட கேட்குறான், நான் போய் அவங்கள சண்டை போட்டு ராமலட்சுமணரை ஜெயிச்சுட்டு சீதையை தூக்கின்னு வரலாமான்னு யோசிக்கிறான். இப்போ அவனுக்கு மனசுக்குள்ளே தோணுது, போயும் போயும் ஒரு மனுஷங்கள்கிட்ட போய் நம்ம சண்டை போடுறதா, நான் எப்படிப்பட்ட ஆள், தேவர்களோட சண்டை போட்ட ஆள், அதனால் நம்முடைய அரக்கர்களுடைய குணம் என்னென்னா கவர்ந்துட்டு வர்றது தான், அதனால் அவளை கவர்ந்துட்டு வருவோம், இவர்களோட சண்டை போடாமல் இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டோன்னு உடனே தன்னுடைய தாய் மாமனுடைய மாரீஷனுடைய நினைப்பு வருது. உடனே மாரீஷன் இருக்கிற இடத்துக்கு போகிறான். மாரீஷன்ட்ட போய் இப்படி பஞ்சவடிங்கிற இடத்துல குடில் அமைச்சிருக்காங்க, ராமர் லக்ஷ்மணர்னு அயோத்தியில் இருக்கக்கூடிய அரசர்கள், அரசகுமாரர்கள் அவருடைய மனைவியாகிய சீதையோடு வந்திருக்காங்க. அதனால நான் சீதையை கவர்ந்து கொண்டு வரலான்னு நினைக்கிறேன். நீ போய் ராம லக்ஷ்மணர்களை நீ ஏதாவது மாய உருவம் எடுத்து அவர்களை போக்கு காட்டி அவர்களை அந்த பக்கம் தனியாக பிரிச்சுடு, நான் போய் சீதையை கவர்ந்துட்டு வரேங்கிறான். இப்போ மாரீசன் கேட்குறான், ராவணா நீ யாருன்னு சொன்ன அப்படின்னா, ராம லக்ஷ்மணர்கள் அயோத்தி மன்னர் தசரதருடைய குழந்தைகள்னு பையங்க சீதையோட வனவாசம் வந்திருக்காங்கன்னு, அந்த சீதை ரொம்ப அழகாக இருப்பான்னு இவன் சீதையை பற்றி வர்ணிக்கிறான். இப்போ மாரீசன் சொல்கிறான், அப்பா உனக்கு நேரம் சரியில்லை, அந்த ராம லக்ஷ்மணர்களை பற்றி உனக்கு தெரியாது. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் அவர்கள் குழந்தையாக இருந்தப்போ விஸ்வாமித்திரருடைய இதே வனப்பகுதியில் விஸ்வாமித்திரர் யாகம் பண்ணும்போது அதை தடுக்கணும், நானும் என்னுடைய சகோதரன் சுபாகுவும் ரெண்டு பேரும் போய்தான் அந்த வேள்வியை தடுக்கிறதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணப்ப ஒரே அஸ்திரத்தினால சுபாகுவை கொன்னுட்டாங்க. நான் பயந்து ஓடி என்னை ஒரு அஸ்திரம் போட்டப்ப என்னை தூக்கி கடலுக்குள்ளே எரிஞ்சுது.